புதுயுகம் தொலைக்காட்சியின் ஆலயவலம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அகம் பிரம்மாஸ்மி என்பது பிருகதாரண்யக உபனிஷதத்தில் இடம்பெற்றுள்ள வேதாந்த மகா வாக்கியமாகும். நான் பரம்பொருளாக இருக்கிறேன் என்று இதற்கு பொருள். எல்லாம் வல்ல இறையாற்றலின் ஓர் அம்சமான ஜீவாத்மாவே நான், அதுவன்றி இந்த ஆன்மா உரைகின்ற உடல் அல்ல நான் என்பதை உணர்த்துவதே இந்த மகா வாக்கியத்தின் உட்பொருள். நான் எனது என்று பேதப்படுத்தும் அகந்தை சிந்தையை போக்கி உள்ளீடாக உள்ள பொதுத்தன்மையை தரிசிக்கச் செய்யும் உன்னத வாக்கியம் இது. ஆனால் இதனை சரியாக புரிந்து கொள்ளாததால் நானே கடவுள் என்ற ஆணவ எண்ணம் சிலருக்கு உச்சத்தில் ஏறிவிடுகிறது. இது போன்ற நேரங்களில் எல்லாம் வல்ல இறைவன் தான் யார் என்பதை ஏதேனும் ஒரு வடிவத்தில் உணர்த்தி அந்த ஆணவத்தை கிள்ளி எறிவார். அத்துடன் மாயையில் சிக்கித் தவிக்கும் நாம் யார் என்பதையும் உணரச் செய்வார். பிரம்மத்தை பற்றி சரியாக புரிந்து கொள்ளாத மயக்கம் படைப்பு கடவுளான பிரம்மனுக்கே ஏற்பட்டதாம். இதனை அகற்றுவதற்காக இறைவன் புரிந்த திருவிளையாடலோடு தொடர்புடைய புனித தலங்கள் தமிழகத்தில் உள்ளன. அத்தகைய திருத்தலங்களில் ஒன்றுதான் தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள செந்தலை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவில். இங்கே பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளும் அருள் பாலிப்பது சிறப்பம்சமாகும். அத்துடன் சோழ நாட்டு சிவாலயமான இந்த திருக்கோவிலுக்கு பாண்டிய நாட்டு திருத்தலமான மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலின் பெயர் சூட்டப்பட்டிருப்பதற்கும் சுவையான ஆன்மீக பின்னணி உள்ளது. சூரியனுக்கு உகந்த ரத சப்தமி தின வழிபாடும் இந்த ஆலயத்தில் முக்கியத்துவம் பெற்றிருப்பதோடு அன்றைய தினத்தின் போது ஓர் அதிசயமும் நிகழ்கிறது. இத்தகைய மகிமை வாய்ந்த செந்தலை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலின் அருமை பெருமைகளை இன்றைய ஆலயவலம் நிகழ்ச்சியில் அகக்கண் திறக்க.
மதுரை அரசாளும் மீனாட்சி, மங்களமங்கை மீனாட்சி மதுரை நகரை ஆளுகின்றாள் போன்ற பக்தி பாடல்களை பலரும் கேட்டிருப்போம். ஆனால் தஞ்சை அரசாளும் மீனாட்சியை பற்றி உங்களுக்கு தெரியுமா? அவரை தரிசிக்க வேண்டுமென்றால் தஞ்சாவூர் மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளிக்கு அருகே உள்ள செந்தலை என்ற கிராமத்திற்கு வருகை தாருங்கள். இங்கேதான் மதுரையைப் போலவே மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலை முதலில் கட்டியது படைப்பு கடவுளான பிரம்மதேவன் என்பது கூடுதல் ஆச்சரியம்.
இது குறித்து அறிய இந்த திருக்கோவிலின் ஸ்தல வரலாற்றை காணலாம். உலகின் தொடக்கமான கிருதயுகத்தில் ஒருமுறை படைப்புக் கடவுளான பிரம்மதேவனுக்கு ஆணவம் ஏற்பட்டதாம். இதனால் எல்லாம் வல்ல பரம்பொருளே மும்மூர்த்திகளாக உருவெடுத்து அந்தந்த செயல்களை புரிகிறார் என்ற உண்மை அவருக்கு மறந்து போனதாம். சிவபெருமானைப் போல் தனக்கும் ஐந்து தலை இருப்பதால் அவரை ஏன் மதிக்க வேண்டும் என்று பிரம்மா கருதினாராம். பிரம்மாவின் இந்த ஆணவ போக்குக்கு பாடம் புகட்ட முடிவெடுத்த சிவபெருமான் அவரது ஐந்தாவது தலையை தமது கைவிரல் நகங்களாலேயே கிள்ளி எடுத்தாராம். ஐந்தாவது தலையை இழந்தபோது பிரம்மனின் ஆணவமும் அகன்று போனதாம். ஆனாலும் சிவபெருமானை அவமதித்ததால் ஏற்பட்ட சிவ நிந்தனை தோஷம் பிரம்மாவை விட்டுப் போகவில்லையாம். இந்த நிலையில் புனிதமான காவிரியாற்றின் கரையில் சகல நற்குணங்களும் பொருந்திய இடத்தில் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து தவம் புரிந்தால் பாவம் நிவர்த்தியாகும் என்று பிரம்மாவுக்கு பெருமாள் ஆலோசனை கூறினாராம். இதன்படி காவிரியாற்றின் கரையோரத்தில் தகுந்த இடத்தை பிரம்மா தேடி வந்தபோது ஓரிடத்தில் சுயம்புவாகத் தோன்றிய சிவலிங்கத்தை கண்டாராம். இதுவே உகந்த இடம் என்று கருதி அந்த சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து தவம் புரிந்த பிரம்மனுக்கு சிவபெருமான் பாவ நிவர்த்தி அளித்தாராம். இதையடுத்து எளிய மக்களும் சிவனை வணங்கி அருள் பெற வேண்டும் என்று கருதி அந்த திருத்தலத்திலேயே சிவபெருமானுக்கு பிரம்மா கோவில் எழுப்பினாராம். கோயில் கட்டுமானத்திற்கு முன்பு அந்த இடத்தை சுத்தம் செய்வதற்காக காவிரி தாய் ஓடோடி வந்தபோது காவிரியாற்றின் நீரில் யாகசாலை குடங்கள் உருண்டோடிச் சென்றனவாம். ஆகையால் இந்த பகுதியில் தோன்றிய காவிரியின் கிளையாற்றுக்கு குடமுருட்டி என்ற பெயர் ஏற்பட்டது. பிரம்மா தவம் செய்த வனம் என்பதால் இந்த பகுதிக்கு பிரம்மாரண்யம் என்ற திருப்பெயர் உருவானது. அத்துடன் அறுக்கப்பட்ட தலை இருந்த பகுதியிலிருந்து சிவப்பு நிற ரத்தம் சொட்டச் சொட்ட பிரம்மா தவம் இருந்ததால் இந்த தலத்திற்கு செந்தலை என்ற திருப்பெயரும் ஏற்பட்டதாக ஸ்தல புராணம் தெரிவிக்கிறது. அதே நேரத்தில் இந்த பெயர் ஏற்பட்டதற்கு மற்றொரு காரணத்தை கூறும் ஸ்தல புராண கதையும் உண்டு. கலியுகத்தின் தொடக்கத்தில் சந்திரலேகை என்ற தேவலோக பெண் பூமிக்கு வந்தபோது ஒரு முனிவரின் தவத்தை தனது ஆடல் பாடல்களால் விளையாட்டாக கலைத்தாளாம். இதனால் கோபமுற்ற அந்த முனிவர் சந்திரலேகையை பூலோகத்தில் ஆடல் மகளாக பிறந்து துன்பப்படுமாறு சாபம் அளித்தாராம்.
பின்னர் தனது செயலுக்கு மனம் வருந்தி மன்னிப்பு கேட்ட சந்திரலேகைக்கு இந்த திருத்தலத்து ஈசன் திருமேனியை தீண்டும் பாக்கியம் கிட்டும்போது சாபம் நிவர்த்தியாகும் என்று முனிவர் கூறினாராம். அதன்படியே பூமியில் பிறந்து கோயிலில் நடனமாடும் பெண்ணாக அவள் பணியாற்றி வந்தாளாம். ஒருமுறை ரதசப்தமி தினத்திற்கு முதல் நாளான வளர்பிறை சஷ்டி தினத்தின் போது சிவபெருமானின் சோமாஸ்கந்த திருமேனிக்கு கஸ்தூரி திலகம் இட வேண்டும் என்ற ஆசையில் விக்கிரகத்தின் தலைப்பகுதியை சந்திரலேகை தொட்டபோது அவளுக்கு சாப விமோச்சனம் கிடைத்து தேவலோகம் திரும்பினாளாம். இவ்வாறு சாப விமோச்சனம் கிடைத்ததால் இந்த தலத்திற்கு அவளது பெயராலேயே சந்திரலேகை என்ற திருப்பெயர் ஏற்பட்டு பின்னர் அதுவே செந்தலை என்று மருவியதாக கூறப்படுகிறது.
செந்தலை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் அமைந்திருக்கும் திருத்தலம் கிருத யுகத்தில் பிரம்மனின் தவத்தால் பிரம்மாரண்யம் என்றும், திரேதா யுகத்தில் ஜம்புக ரிஷியின் வழிபாட்டால் ஜம்புகேஸ்வரம் என்றும், துவாபர யுகத்தில் பிருகத் கச்சர் என்ற முனிவர் வழிபட்டதால் பிருகத் கச்சம் என்றும், கலியுகத்தில் சந்திரலேகை என்ற தேவலோக மங்கைக்கு சாப விமோச்சனம் அளித்ததால் சந்திரலேகை சதுர்வேத்திய மங்கலம் என்றும் திருப்பெயர் பெற்றதாக கூறப்படுகிறது. இத்தகைய புராண சிறப்பு வாய்ந்த செந்தலை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலின் ஆன்மீக பெருமைகளை கூறும் ஆலயவலம் நிகழ்ச்சி சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும். பிரம்மதேவனின் தலையை சிவபெருமான் அறுத்தெறிந்த புராண சம்பவத்தோடு தொடர்புடைய செந்தலை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் பழமை வாய்ந்த திருக்கோவிலாக உள்ள போதிலும் தேவார பாடல் பெற்ற திருத்தலம் அல்ல. அதே நேரத்தில் இதே புராண சம்பவத்தோடு தொடர்புடையதும் இதே தஞ்சாவூர் மாவட்டத்தில் அமைந்திருப்பதுமான திருக்கண்டியூர் பிரம்ம சரகண்டீஸ்வரர் திருக்கோவில் தேவார பாடல் பெற்ற திருத்தலமாகும். இந்த திருத்தலத்தை போற்றி திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் பாடியிருக்கும் திருப்பதிகங்கள் செந்தலை ஈசனுக்கும் பொருந்தி வருகின்றன. ஆகையால் திருநாவுக்கரசர் பாடியிருக்கும் பதிகத்தின் மூன்றாவது பாடலை பார்ப்போம். பண்டு அங்கு அறுத்ததோர் கையுடையான் படைத்தான் தலையை, உண்டு அங்கு அறுத்ததும் ஊரொடு நாடவை தானறியும், கண்டம் கருத்த மிடருடையான் கண்டியூர் இருந்த தொண்டர் பிரானை கண்டீர் அண்டவாணர் தொழுகின்றதே என்று திருக்கண்டியூர் ஈசனை அந்த பாடல் துதிக்கின்றது. முன்பு ஒரு காலத்தில் பிரம்மனின் தலையை அறுத்த கரத்தினை உடையவர், ஆலகால விஷத்தை உண்டு உயிரினங்களின் அச்சத்தை போக்கியவர். அவ்வாறாக உண்ட விஷத்தை தமது தொண்டை பகுதியிலேயே தேக்கி வைத்ததால் நீலகண்டர் என்ற திருப்பெயர் பெற்றவர். அத்தகைய சிவபெருமான் தொண்டர்களின் தலைவனாக திருக்கண்டியூரில் எழுந்தருளி இருக்கிறார். அவரை உலகில் வாழும் அனைத்து சான்றோர்களும் தொழுகின்றனர் என்று இந்த பாடலுக்கு பொருள்.
இதேபோல் பிரம்மன் எழுதிய தலையெழுத்தையே மாற்றி தம்மை வணங்கும் பக்தர்களுக்கு அருள் புரிகின்ற சிவபெருமான் உறையும் செந்தலை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் குறித்த ஆலயவலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
தஞ்சை மாவட்டம் செந்தலை கிராமத்தில் உள்ள மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயில் ஏழு நிலைகளைக் கொண்ட ராஜகோபுரத்துடன் பக்தர்களை கம்பீரமாக வரவேற்கிறது. அதன் கிழக்கு நோக்கிய நுழைவாயில் வழியாக உள்ளே சென்றதும் பலிபீடம், உயரமான கொடிமரம், நந்தி மண்டபம் ஆகியவை அடுத்தடுத்து அமைந்துள்ளன. நந்தி மண்டபத்தை அடுத்துள்ள முகப்பு மண்டபத்தின் வழியாகச் சென்றால் இரண்டு அடுக்குகளைக் கொண்ட விமானத்தின் கீழே மூலவர் சன்னதி அமைந்துள்ளது. சன்னதி கருவறைக்குள் பிரம்மனால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட சுயம்பு லிங்க வடிவில் மூலவர் திருக்காட்சி தருகிறார். இவருக்கு மகாதேவர் என்ற திருப்பெயர் முன்பு இருந்துள்ளது. தற்போது சுந்தரேஸ்வரர் என்ற திருநாமத்தில் மூலவர் அழைக்கப்படுகிறார். மூலவர் சன்னதிக்கு அருகே அம்மனுக்கு தனிச்சன்னதி உள்ளது. கருணை பொழியும் திருமுகத்துடனும் நின்ற திருக்கோலத்தில் அம்பாள் திருக்காட்சி தருகிறார். இவரது திருப்பாதங்களில் ஒன்று சற்றே முன்னோக்கி அடியெடுத்து வைத்த நிலையில் இருப்பது சிறப்பம்சமாகும். பக்தர்களின் கோரிக்கைகளுக்கு ஏற்று உதவி செய்ய வருவதற்கு தயாராக அம்மன் இருப்பதை இது உணர்த்துகிறது. பக்தர்களுக்கு சகல சௌபாக்கியங்களையும் அருளும் யோகாம்பிகையான இந்த அம்மனுக்கு மீனாட்சி என்று திருநாமம். இங்குள்ள மூலவருக்கு சுந்தரேஸ்வரர் என்றும் அம்மனுக்கு மீனாட்சி என்றும் திருப்பெயர் ஏற்பட்டதன் பின்னணியில் சுவாரஸ்யமான வரலாறு உள்ளது. கடந்த ஏழாம் நூற்றாண்டில் மதுரையில் ஆட்சி செய்து வந்த பாண்டிய அரசர் கூன் பாண்டியன் எனப்படும் அரிகேசரி மாறவர்மன் திடீரென சமண சமயத்தை தழுவினார். மதம் மாறியதைத் தொடர்ந்து மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலை அவர் பூட்டு போட்டு மூடிவிட்டார். சிறந்த சிவபக்தையான அவரது மனைவி மங்கையர்க்கரசி இதனால் மிகுந்த மனவேதனை அடைந்தார். அப்போது அவரது கனவில் தோன்றிய சுந்தரேஸ்வர பெருமான் திருஞான சம்பந்தரை வரவழைத்து நிலைமையை சரி செய்யுமாறு அறிவுறுத்தினாராம். அதுவரையில் தானும் மீனாட்சி அம்மனும் சோழ தேசத்தில் பிரம்மனால் எழுப்பப்பட்டுள்ள கோவிலில் எழுந்தருளி இருப்பதாகவும் கூறினாராம். இதன் அடிப்படையில்தான் செந்தலை சிவாலயத்திற்கு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயில் என்ற திருப்பெயர் ஏற்பட்டதாம்.
குறிப்பிட்ட தினத்தில் ஏழு ஊர் சிவாலயங்களின் உற்சவர்கள் இணையும் விழாவுக்கு ஏழூர் திருவிழா என்று பெயர். இத்தகைய சிவாலயங்கள் சப்தஸ்தானங்கள் என்று போற்றப்படுகின்றன. அந்த வகையில் திருக்காட்டுப்பள்ளி, திருநியமம், திருச்சினம்பூண்டி, திருக்கானூர், திருப்புதகிரி, திருச்சடைவளந்தை, திருச்செந்தலை ஆகிய ஏழு திருத்தலங்களில் உள்ள சிவாலயங்களும் சப்தஸ்தானங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இவற்றுள் செந்தலை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலின் அருமை பெருமைகளை கூறும் ஆலயவலம் நிகழ்ச்சி சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும். கன்னியாகுமரி மாவட்டம் சுசீந்திரத்தில் உள்ள ஸ்தானுமாலய சுவாமி திருக்கோவில், திருச்சி அருகே உள்ள உத்தமர் கோவில், சிதம்பரம் நடராஜர் திருக்கோவில், ஈரோடு மாவட்டம் கொடுமுடியில் உள்ள மகுடேஸ்வரர் திருக்கோவில், கோவை மாவட்டம் திருமூர்த்தியில் உள்ள அமணலிங்கேஸ்வரர் திருக்கோவில் ஆகிய ஆலயங்கள் பிரம்மா, மகாவிஷ்ணு, சிவபெருமான் ஆகிய மும்மூர்த்திகளும் அருள்பாலிக்கும் திருத்தலங்களாக திகழ்கின்றன. அந்த வரிசையில் மும்மூர்த்தி தலமாக விளங்கும் தஞ்சை மாவட்டம் செந்தலை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலின் ஆன்மீக சிறப்புகளை கூறும் ஆலயவலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
செந்தலை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயிலை உருவாக்கிய பிரம்மதேவன் இந்த திருத்தலத்தில் மூலவர் சன்னதிக்கு வலது புறத்தில் தனிச்சன்னதி கொண்டுள்ளார். நான்கு திருக்கரங்கள் மற்றும் நான்கு திருமுகங்களுடன் யோகாசனத்தில் பிரம்மன் எழுந்தருளியுள்ளார். இதேபோல் பிரம்மன் எழுப்பிய கோவிலை தரிசிக்க வந்த மகாவிஷ்ணு மகாலட்சுமியுடன் பத்மநாப பெருமாள் என்ற திருநாமத்துடன் தனிச்சன்னதியில் சேவை சாதிக்கிறார். பிரம்மனால் ஸ்தாபிக்கப்பட்ட ஆதி விநாயகரும் தனிச்சன்னதியில் அருள் பாலிக்கிறார். அத்துடன் தலைமீது குடையுடன் கூடிய குடை விநாயகரும் திருக்காட்சி தருகிறார். வள்ளி தேவசேனை சமேத சுப்பிரமணியராக முருகப்பெருமானும் தனிச்சன்னதியில் அருள் சுரக்கிறார். மூலவர் கருவறையைச் சுற்றியுள்ள கோஷ்டச் சுவரில் தட்சிணாமூர்த்தி மட்டுமே கோஷ்டமூர்த்தியாக எழுந்தருளியுள்ளார். கோஷ்டத்தில் இருக்க வேண்டிய துர்க்கையம்மன் தனிச்சன்னதியில் பல்வேறு ஆயுதங்களை ஏந்திய எட்டு திருக்கரங்களுடன் நின்ற திருக்கோலத்தில் அருள் பாலிக்கிறார். அருகே சண்டிகேஸ்வரர் சன்னதியும் உள்ளது. தட்சிணாமூர்த்தி சன்னதிக்கு எதிரே சப்த மாதர்கள் எழுந்தருளியுள்ளனர். நவக்கிரக சன்னதியில் உஷா, பிரத்யுஷா ஆகிய இரு தேவியருடன் சூரிய பகவான் நடுவில் இருக்க அவற்றைச் சுற்றிலும் மற்ற நவக்கிரக தேவர்கள் நிற்கின்றனர். அத்துடன் இந்த ஆலயத்தில் உள்ள பஞ்சமுக சிவபெருமானும் மிகவும் சக்தி வாய்ந்தவர். கோவிலின் உற்சவமூர்த்தியான சோமாஸ்கந்த மூர்த்திக்கு ரத சப்தமியின் போது சிறப்பு வழிபாடு நடத்தப்படுகிறது.
ரத சப்தமிக்கு முந்தைய சஷ்டி தின இரவில் சோமாஸ்கந்தருக்கு அபிஷேகம் செய்யும்போது சோமசுந்தரரின் நெற்றிப் பகுதியில் மட்டும் சந்திரலேகை தீண்டியதால் ஏற்பட்ட கருப்பு நிற ரேகைகள் தோன்றி மறையும் அதிசயத்தை காணலாம். ரத சப்தமி தினத்தின் அதிகாலை சூரிய உதய வேளையில் சந்திரலேகைக்கு சிவபெருமான் காட்சி கொடுத்த வைபவமும் அதனைத் தொடர்ந்து குடமுருட்டி தீர்த்தவாரியும் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன.
செந்தலை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் கடந்த ஏழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாக கருதப்படுகிறது. அதே நேரத்தில் கோவிலின் ராஜகோபுரம் மட்டும் கடந்த பதினைந்தாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டுள்ளதாக தெரிகிறது. இந்த ஆலயத்தில் ஏழாம் நூற்றாண்டைச் சேர்ந்த குறுநில மன்னரான பெரும்பிடுகு முத்தரையரின் வீர தீரங்களை போற்றும் கல்வெட்டுகள் காணப்படுகின்றன. இதேபோல் பாண்டிய மன்னர் மாறன் சடையன், குறுநில மன்னன் விடேல் விடுகு முத்தரையன், பல்லவ மன்னன் மூன்றாம் நந்திவர்மன், சோழ மன்னர்கள் முதலாம் ராஜேந்திரன், முதலாம் ஆதித்த சோழன் மற்றும் பராந்தக சோழன் ஆகியோர் காலத்தில் இந்த திருக்கோவிலுக்கு வழங்கப்பட்ட காணிக்கைகள், திருப்பணிகள் குறித்த கல்வெட்டுகளும் உள்ளன. செந்தலை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலில் ஆண்டுதோறும் மார்கழியில் ஆருத்ரா தரிசனம் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அப்போது நடராஜரை வழிபட்டால் மங்களங்கள் பெருகும் என்பது ஐதீகம். ஐப்பசி மாதத்தில் அன்னாபிஷேகம், தை மாதத்தில் ரதசப்தமி, பொங்கல் பண்டிகை ஆகியவையும் விமர்சையாக கொண்டாடப்படுகின்றன. மாதந்தோறும் அமாவாசையின் போது குடமுருட்டி ஆற்றில் நீராடி பித்ரு கடன்களை செய்து மீனாட்சி சுந்தரேஸ்வரரை வணங்கி வழிபட்டால் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும் என்று பக்தர்கள் கருதுகின்றனர். வாரந்தோறும் திங்கட்கிழமைகளில் சுந்தரேஸ்வரருக்கும், செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் மீனாட்சி அம்மன் மற்றும் துர்க்கை அம்மனுக்கும், வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்தி மற்றும் பிரம்மாவுக்கும், சனிக்கிழமைகளில் பத்மநாப பெருமாளுக்கும் சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்படுகின்றன. செந்தலை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் தினந்தோறும் காலை ஆறு முப்பது மணி முதல் பகல் பதினோரு முப்பது மணி வரையிலும், பின்னர் மாலை நான்கு முப்பது மணி முதல் இரவு ஏழு முப்பது மணி வரையிலும் பக்தர்களின் வழிபாட்டுக்காக திறந்திருக்கிறது. திருக்காட்டு பள்ளிக்கு அருகேயுள்ள சந்திரலேகை எனப்படும் செந்தலை சென்று மீனாட்சி சுந்தரேஸ்வரரை வணங்கி வழிபட்டால் வாழ்க்கையில் கவலை ரேகைகள் அழிந்து செம்மையாய் வாழ்வோம் என்பது உறுதி. அடுத்த வாரம் மற்றொரு திருத்தலம் தொடர்பான ஆன்மீக சிறப்பு தகவல்களுடன் சந்திக்கும் வரையில் நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அன்புக்கினிய பத்மன். நன்றி, வணக்கம்.